ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களை வந்து தொந்தரவு பண்ணுற பெண்களுக்கு வந்து பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லலாம். நம்ம வெளியில் போனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நம்ம வந்து வெளியில் வந்து இப்போ வேலைக்கு போகிறோம், படிக்க போகிறோம், இப்போ வ சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வயசு வயசு வயசான கிழவி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்குலாம் வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வயசானவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்போ ரோட்டில் போகும்போது எனக்கே வந்து பயமாக இருக்கும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து பார்த்தா உத்து பார்த்துட்டு போவாங்க. சின்ன பையன் நம்ம போய் இவனோட அம்மா வயசு தான் வந்து இருக்கும், இப்படி பார்க்குறானே அப்படின்னு வந்து எனக்கு வந்து இதாக இருக்கும். அந்த அளவு வந்து ஒரு மோசமான ஒரு எண்ணங்கள் வந்து எல்லாருக்குமே இருக்குது. நமக்கே வந்து கஷ்டமாக இருக்கும். இப்படி வயசான வந்தவங்களே பார்க்குறாங்களே, அப்போ சின்ன பொண்ணுங்கள்லாம் என்ன நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இப்படி தான் வந்து நிலைமை இருக்குது. இப்போ கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். அதில் கேரளாவில் வந்து ஒரு பொண்ணு வந்து உட்காந்துருக்கு. பக்கத்தில் வந்து அந்த பொண்ணுக்கு எப்படி ஒரு பதினெட்டு இருபது வயசு இருக்கும், சின்ன பொண்ணு தான். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வயசில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. வேணும்னே இந்த பொண்ணை ஒரு கையை வச்சு அப்படியே இடிச்சுக்கிட்டே இருக்காரு. மேலே வந்து ம் தகாத இடத்துல வந்து கையை கையை கொண்டு வைக்கிறாரு. இதை பார்த்துட்டு அந்த பொண்ணு ஒரு கட்டத்தில் படான்னு எழுந்துச்சு. எழுந்து பயங்கரமாக கன்னத்தில் ஒரு அடி செவுட்டில் அடிச்சு அடிச்சுட்டு பயங்கரமாக கற்று கத்துன்னு கத்துது. மலையாளத்தை கத்துறதுனால என்ன சொல்கிறா அப்படின்னு நமக்கு வந்து புரியல. இருந்தாலும் வந்து புரியுது. அப்பா வயசில் உள்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவருக்கு கண்டிப்பாக வந்து இந்த பொண்ணு வயசில் ஒரு பொண்ணு இருக்கும். தன் பொண்ணை யாராவது தொட்டால் அப்படி சும்மா இருப்பார்? எவ்வளோ ஒரு வந்து அவருடைய கேவலமான எவ்வளோ ஒரு என்னை பார்க்கவே நமக்கு மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கேவலம் இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி தான் வந்து கேவலப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். யாரோ வந்து வீடியோ எடுத்து அதை வந்து போட்டிருக்கா போட்டிருக்காங்க. அந்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அந்த பெரியவர் வந்து கையை எடுத்து ஒரு கும்பிட்டுறாரு. பார்த்தாலே வந்து தெரியுது, எப்படியும் அவருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு கண்டிப்பாக வந்து இருக்கும். அப்போ அந்த சின்ன பொண்ணு அப்படிங்கும்போது அவருடைய பொண்ணு வயசு தான் இருக்கும். பொண்ணு வயசுல பொண்ணு மேலே இப்படி கை வைக்கலாமா? அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். இது வந்து ஆசைக்கு வந்து இதே இல்லையா? அதனால பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, பெண்கள் வந்து தயவுசெய்து இவங்க என் அண்ணன் மாதிரி, அக்கா மாதிரி, இவங்க வந்து அண்ணன் மாதிரி, அப்பா மாதிரி, தாத்தா மாதிரினே சொல்லாதீங்க. நம்ம நம்ம வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான் உறவு. மிச்சம் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த க இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு என்ன தான் நீங்கள் ஃப்ரெண்டாக பழகினாலும் எல்லார்கிட்டையுமே வந்து ஜாக்கிரதையாக இருங்க. அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, ஆம்பளை ஆம்பளை தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு பையன்லேருந்து நூறு வயசு கிழவன் வரையும் நம்ம பயப்பட வேண்டியிருக்கு. யார்கிட்ட பேசினாலும் நமக்கு பயமாக இருக்குது. அக்கம் பக்கம் யார்கிட்டையுமே எந்த ஆண்கள்ட்டையும் நான்லாம் பேசுகிறதே வந்து கிடையாது. கேட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கதவை கூட திறக்க மாட்டேன். கதவை கூட திறக்காமல் இருக்கக்கூடிய பை சொல்லுவேன். அப்போ வந்து ஒருவேளை அவங்க தப்பாக நினைப்பாங்க. தப்பாக நினச்சா நினச்சிட்டு போகிறாங்க, எனக்கு ஒன்றும் யாரும் ஒன்றும் அவசியம் கிடையாது, எனக்கு யாரோட உதவியும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யார் கதவையே திறக்க மாட்டேன். அப்படியே வந்து பை சொல்லிட்டு வந்து போயிடுவேன். அப்புறம் வீட்டுக்காரர் வந்து க கதவை திறக்கணும், எதுக்காக திறக்கணும், ஏதாவது வந்து டக்குன்னு கதவு உள்ளே வந்துட்டான்னா தனியாக இருக்கும், சடக்குன்னு வந்து அவர் உள்ளே வந்துட்டான்னா என்ன ஆகும்? அக்கா யார் வந்தாலும் சரி, தெரிஞ்சவங்க வந்தாலும் சரி, தெரியாத வந்தாலும் சரி, கதவே நீங்கள் திறக்காதீங்க. நான் எப்போவுமே தனியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம பாதுகாப்பை நம்ம தான் வந்து வச்சுக்கணும். ஐயோ நான் எனக்கு தெரியாதுன்னு அண்ணன் மாதிரி பேசினா நான் வந்து கதவை திறந்துட்டேன். நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய சம்பவங்கள் வந்து கேள்விப்பட்டிருங்க. வயசான பாட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வந்து முப்பது வயசு பையங்க வந்து தொந்தரவு பண்ணுறாங்க அப்படி சொல்லி வந்து போட்டிருந்தது பார்த்தேன். அந்த பாட்டி வந்து நிறைய பாட்டிகள் வந்து அழுதுகிட்டு இருக்காங்கன்னு நான் வந்து பார்த்தேன். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அதனால் வயசானவங்க தான் சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் சரி, சின்ன பொண்ணு கிடையாது. இந்த காலத்தில் ஆ ஆணுக்கு தேவை ஒரு பெண்ணு, பெண்ணுக்கு தேவை ஆண். அது சின்ன வயசு ஆணாக இருந்தாலும் சரி, சின்ன வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி, வயசான கிழவனாக இருந்தாலும் சரி, கிழவியாக இருந்தாலும் சரி, அது இன்ஸ்டாகிராமில் பார்த்தாலே அவ்வளோ மோசமாக இருக்குது. இன்ஸ்டாகிராம் இந்த அளவு மோசமாக இருக்குமான்னு நினச்சி கூட நான் பார்க்கல. ஏன்னா அதுலேருந்து எனக்கு செய்திகள் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பார்ப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொண்ணை வந்து கட்டிப்பிடிச்சி முத்த விடுறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இதில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி அவங்க அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுறாங்க அதான் ஒரு கேள்விக்குறி. இவங்களோடக்கு அம்மா அப்பா இருக்காங்களா இல்லையா, ஏன் இப்படிலாம் வந்து வீடியோவே வந்து வெளியிட்டிருக்காங்க? இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நமக்கே வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வயசான ஒரு தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரு வயசு பொண்ணை எப்பவும் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒத்த கொத்த முத்தம் கொடுத்துட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த தாத்தாவுக்கு வயசு எழுபது வயசு இருக்கும், இந்த பொண்ணுக்கு இருபது வயசு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோக்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன பொண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்கு. அது எதுனா என்னால் சொல்ல முடியல. அப்படிலாம் அந்த வீடியோ எடுத்து எல்லாரும் போடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசே வந்து கொதிக்குது. எப்படி இப்படி பெண்களை வந்து இவ்வளோ கேவலமாக வந்து நினைக்கிறேன். இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் படிச்சிருக்கோம், வேலைக்கு போகிறோம், சுதந்திரமாக இருக்கோம். ஆனால் எதுக்காக இப்படி பண்ணுறாங்க? ஆனால் அந்த ஆண்களுடைய கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இவ ஒரு பெண் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. இவ ஒரு படித்த பொண்ணுன்னு பார்க்கறதில்ல, பதவியில் இருக்கான்னு பார்க்கறதில்ல, எதுவுமே பார்க்கறதில்ல, வயசானவன்னு பார்க்கறதில்ல, சின்ன பொண்ணுன்னு பார்க்கறதில்ல. அவங்களுக்கு தேவை ஒரு பொண்ணு, அவ்வளோதான். அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இல்லை என் உறவு, அதுலேயும் உறவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மோசமாக வந்து இருக்குது. உறவு தானேன்னு விடாதீங்க. ஏன்னா உறவுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் நான் சொல்லியிருக்காங்க எல்லாரும், கேள்விப்பட்டு தான் நான் சொல்கிறேன். இது வந்து கற்பனை கதை கிடையாது, உண்மையான கதை. பக்கத்தில் வந்து சொல்லியிருக்காங்க, உறவில் அந்த பொண்கள்லாம் வந்து சொல்லியிருக்கு, உறவுக்காரர் தான் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா என் பக்கத்தில் வந்து உட்காராது, அவர் வந்து கையை பிடிக்கிறது எனக்கெல்லாம் அது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கையை உதறிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொந்த வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து சொந்தக்காரங்க கூட வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து, இப்போ வெளியாட்களையாவது வந்து நம்ம கதவை திறக்காமல் கதவை சாத்திடுறோம். ஆனால் சொந்தக்காரங்க பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு உறவு தானே சொல்லி கையை பிடிக்கிறது அப்படிலாம் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து முதலையே ஆரம்பத்திலே வந்து தட்டி விட்ருங்க. இதுக்கப்புறம் மாட்டிடாதீங்க. இல்லை ஆரம்பத்தில் யாராக இருந்தாலும் சரி உடனே உங்கள் அம்மா கிட்ட சொல்லிடுங்க. இல்லைன்னா கையை வந்து தட்டி விட்டு அந்த இடத்த விட்டு போயிருங்க. சரி நம்ம உறவு தானேன்னு சொல்லி ஒரு நாள் இடம் கொடுக்காதீங்க. உறவுக்காரன்ட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கோமோ அது தனியாக இருக்கும்போது யாராக இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருக்க. காலம் ரொம்ப கெட்டு போச்சு. அதனால் பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் நம்ம பாதுகாப்பை நம்ம தான் பார்க்கணும். யாராக இருந்தாலும் நம்பாதீங்க. உறவுலாக இருந்தாலும் சரி, இல்லை என் நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான். அவங்கள வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யாராக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை வைக்கவே வைக்காதீங்க. தொண்ணூறு பர்சன்ட் வைங்க, பத்து சதவீதம் ஒரு டவுட்லேயே வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எப்பவும் பாதுகாப்பாக இருக்க முடியும். இல்லை நான் அவனை நூறு பர்சன்ட் நம்பினேன், அவன் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆம்பளைங்க என்ன ஆச்சுன்னே தெரியல, எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க.
இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து மோட்டிவேஷ்னல் வீடியோவை தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல நல்ல விஷயங்களாக தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.